இலங்கையில் சிறுவர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். வடக்கு மாகாண ஜூடோ போட்டியில் தங்கம் வென்ற முல்லைத்தீவு வீரன். சீரற்ற வானிலையால் மற்றுமொரு சோகம். காசா மீது இஸ்ரேல் தாக்குதல், ஒரே இரவில் இருபத்தி நான்கு பேர் பலி. இலங்கையில் பத்து வயதுக்குட்பட்ட சிறுவர்களில் அறுபது சதவீதம் பேர் கையடக்க தொலைபேசிக்கு அடிமையாகியுள்ளதாக புதிய ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. தென் மாகாணத்தில் உள்ள நானூறு பாடசாலை மாணவர்களிடம் வைத்தியர்கள் குழு ஒன்று ஆய்வை மேற்கொண்டதாக விசேட வைத்திய நிபுணர் அமில சந்திரசிறி தெரிவித்துள்ளார். இதில் பல சிறுவர்கள் இரவு நேரத்தில் தூக்கமின்றி எப்போதும் கவலையுடன் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சிறுவர்கள் தங்கள் கல்வி நடவடிக்கையை சரியான முறையில் முன்னெடுப்பதில்லை என்பது ஆய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக நிபுணர் தெரிவித்துள்ளார். மேலும் கையடக்க தொலைபேசிகளுக்கு அடிமையான சிறுவர்களுக்கு நீரிழிவு நோய் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அவர்களின் உடல் சரியாக செயல்படாததால் நீரிழிவு நோய் ஏற்படுவதாக தெரிய வந்துள்ளது. மேலும் அவர்கள் வன்முறையில் ஈடுபடும் வகையில் நடந்து கொள்வதாகவும் பெற்றோர்களால் இந்த நிலைமையை கட்டுப்படுத்த முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. அவசியமாக இருந்தால் மட்டும் எந்த ஒரு சிறுவர்களையும் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்திற்கு குறைவாக கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்த அனுமதிக்குமாறு பெற்றோர்களிடம் மருத்துவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். வடக்கு மாகாண மட்டத்தில் நடைபெற்ற ஜூடோ போட்டியில் முதலிடம் பெற்று முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார் அசோக் குமார் திருக்குமரன். சாதிக்க துடிக்கும் ஈழத்து இளைஞர்கள் வரிசையில் திருக்குமரனும் சேர்ந்துள்ளார் என்பதோடு விடாமுயற்சியும் சுயமாக போராடி வெல்லும் ஆற்றலும் அவரிடத்தில் அதிகமாக இருப்பதாக முல்லைத்தீவு மாவட்ட விளையாட்டு ஆர்வலர்கள் குறிப்பிட்டுள்ளனர். வளங்கள் குறைந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருந்து பயிற்சிகளை பெற்று மாவட்ட மட்ட போட்டிகளில் வெற்றியீட்டி மாகாண மட்ட போட்டிகளில் கலந்து கொண்டு இவர் முதலிடம் பெற்றுள்ளார். மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, யாழ்ப்பாணம் ஆகிய ஐந்து மாவட்டங்களிலிருந்தும் ஜூடோ போட்டியில் வீரர்கள் கலந்து கொண்டுள்ளனர். கடந்த பத்தொன்பதாம் தேதி முல்லைத்தீவு உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்ற மாகாண மட்ட ஜூடோ போட்டிகளில் கலந்து கொண்டே இந்த வெற்றியை பெற்றுள்ளதாக திருக்குமரன் உரையாடலின் போது குறிப்பிட்டிருந்தார். ஐந்து போட்டியாளர்களிடையே நடைபெற்றிருந்த நான்கு போட்டித் தெரிவுகளில் இவர் கலந்து கொண்டுள்ளார். இதில் வடக்கு மாகாண விளையாட்டு திணைக்கள செயலாளர் சதானந்தம், முல்லைத்தீவு மாவட்ட வைத்திய அதிகாரி சுதர்சன் ஆகியோருடன் தேசிய மட்ட ஜூடோ நடுவர்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. புடுகலை பகுதியில் மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் ஆணொருவர் உயிரிழந்துள்ளதாக ராகலை போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் வீசிய கடும் காற்றினால் குறித்த மரம் சரிந்து விழுந்துள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் மஸ்கலியாவை பிறப்பிடமாகவும் திருமணத்தின் பின்னர் மனைவியுடன் கந்தப்பளை ஹைபோரஸ்ட் இலக்கம் ஒன்றில் வசித்து வந்த கந்தசாமி ராஜ்குமார் என்ற முப்பத்தி எட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இழந்தவரின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ராகலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலின் ஒரே இரவில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். வடக்கு மற்றும் மத்திய காசாவில் குடியிருப்பு பகுதிகளை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா நகரின் மையத்தில் அமையப்பெற்றுள்ள குடியிருப்பு பகுதியில் நேற்று முன்தினம் இஸ்ரேலிய ராணுவம் செல் தாக்குதல் மேற்கொண்டது. இதன்போது பத்து குழந்தைகள் உட்பட பதினாறு பலஸ்தீனியர்கள் உயிரிழந்ததாக உத்தியோகபூர்வ அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் நேற்று வியாழக்கிழமை மத்திய காசா பகுதியில் உள்ள ரொசிராத் அகதிகள் முகாமில் வீடொன்றை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் சுமார் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். தீவிரவாதிகளை இலக்கு வைத்து காசா பகுதி முழுவதும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும் என இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது.